அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. இந்த சாரி பூராவே உங்களுக்கு லெனின் காட்டன் சாரி தான். லெனின் காட்டன் சாரி பற்றி ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வந்து வாஷ் பண்ணுறது நார்மல் வாஷ் தான். அதே மாதிரி இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு அயன் பண்ணி போட்டாலே இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு சாரீ இது. ஏன்னா நிறைய கலர் கிடைக்கும், நிறைய டிசைன் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்கள் வாங்கிக்கலாம். அதிகமாக இது வாங்கி யூஸ் பண்ணும்போது வேற வேற டிசைன்ல கிடைக்கிறதுனால நமக்கு வந்து நீங்கள் கம்மி ரேட்ல நிறைய சாரீ யூஸ் பண்ண முடியும். இப்போ டெய்லி போறவங்க ஒரு நாளைக்கு ஒன்று கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப கரெக்டான ஒரு சாரீ. ஏன்னா மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன். இதுல வந்து ஒரு அழகான டேசல் கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் உங்களுக்கு காட்டன் கிளாத்து அப்படிங்கிறதுனால சம்மருக்கு வேர் பண்றதுக்கு ஏத்த ஒரு சாரீ இது. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணலாம். இது வந்து வித் பிளவுஸோட வருது. பிளவுஸ் எப்படி இருக்கும்னா ரன்னிங் பிளவுஸ் தான். இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல, அதாவது பார்டர் என்ன கலர்ல கொடுத்துருக்காங்களோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் கிடைக்கும். இந்த பிளவுஸை நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். எப்பவுமே நீங்க ஆர்டர் போட்டு ஒரு 4 to 5 டேஸ்ல உங்களுக்கு ப்ராடக்ட் கையில வரும். ப்ராடக்ட் வரும்போது நீங்க அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்குன்னு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக நீங்க இந்த வீடியோ ஓப்பன் வீடியோ கண்டிப்பா வேணும். இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன மாதிரி சாரீ போடுறேன், என்ன மாதிரி டிசைன்ல இருக்குங்கிறது நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆர்டர் போடுறதுக்கு வசதியா இருக்கும். இந்த டைப் ஆஃப் சாரீ பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஃபிளாரல் ஒர்க்கு தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய இடத்துல நிறைய ஃபிளாரல் ஒர்க், அதாவது பாடி ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்கு தான் இருக்கு. அதே மாதிரி இதோட பார்டருமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதோட பல்லுமே சூப்பரா இருக்கும். பல்லுல வந்து டேசல் கொடுத்துருக்காங்க. அதாவது மல்டி கலர் டேசல் தான். அந்த சாரிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி மல்டி கலர்ல டேசல் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து யங் ஏஜும் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓல்ட் ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம், மிடில் ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.